ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான இடத்த கட்ட தாங்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். 5 சென்ட் இடங்க. அதுவும் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது மெயின் ரோடுங்க, பஸ்ஸு வரக்கூடிய ரூட்டு. இந்த இடம் கீழக்காட்டு விலையில தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஸ் வசதியோடு உள்ள இடங்க. ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. உங்கள் இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. பக்கத்துலேயே நிறைய கம்பெனிஸும் இருக்குது. நீங்களே பார்க்குறீங்கல்ல, நம்ம ஃப்ளாட்டு வந்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டு தாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். வாங்க அப்படியே போய் நம்ம இடத்த பார்க்கலாம். நான் இப்போ வரீங்களா, இதாங்க 20 அடி பாதை. நம்ம 20 அடி பாதை வசதியோடு தான் நம்ம ஃப்ளாட் இருக்குது. இங்கேருந்து நம்மளுக்கு மூணாவது ஃப்ளாட்டு தாங்க நம்ம ஃப்ளாட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இதாங்க பாதை. இதுக்கு வந்து மொத்தமாக 2 பாதை வந்து இருக்குங்க நம்ம இடத்துக்கு. என்னடா எங்கடா ஒரு மதில் மேலே ஏறிட்டு இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்ம பிளேஸு. நான் பார்க்குறீங்களா, இதுதான். இந்த புல்லெல்லாம் திருத்தினா இடம் நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. மொத்தமாக 5 சென்ட் இடங்க. உங்களுக்கு நம்ம செல்லர் அறிவிச்சிருக்கக்கூடிய விலை ஒரு சென்ட்டுக்கு 5.25 லட்சம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இப்போ வாங்கி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறகு விற்கணுன்னாலும் நல்ல விலை தான். இல்லை இதில் நாங்கள் வீடு கட்டி இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் ஒரு சூப்பர் பிளேஸ் தான். உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து லேண்டாக யூஸ் பண்ணனாலும், இல்லை தோப்பு அந்த மாதிரி ஃபார்மிங் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீடு தான் கட்டணும் அப்படின்னா வீட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு பெரிய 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 வீடுகள் இருக்குது, நிறைய கம்பெனிஸ்லாம் கூட இருக்குங்க. இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே இந்த பிளேஸை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு இடங்கள் வாங்கணும் விற்கணும், தோப்புகள் வாங்கணும் விற்கணும், வீடுகள் வாங்கணும் விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய், thank you.